ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா motivation video தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன தகவல் சொல்கிறேன்னு புரியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்பா, இதை கூட வாங்கி தர முடியலனா எதுக்கு பெத்தீங்க என்று மகனின் வார்த்தைகளை கேட்டு பணம் இருந்தும் வாங்கி தராத நான் துடித்து விட்டேன், அழவில்லை. 30 வருடங்களுக்கு முன் இதே வார்த்தைகளை நான் கூறிய பொழுது பணமில்லாமல் வாங்கி தர முடியாத என் அப்பா எப்படி துடித்திருப்பார் என்று யோசித்தேன், அழுதுவிட்டேன். காயங்கள் கண்ட பின்னே உன்னை கண்டேன் அப்பா. நம்ம பெத்த பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க வந்து நம்மக்கிட்ட கேட்பாங்க, ஏதாவது நம்ம பொருள் வாங்கி தரலன்னா அப்புறம் எதுக்கு என்னை பெத்தீங்க அப்படின்னு நம்ம கேட்போம். அதை வந்து நம்ம பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்போ அவங்களுக்கு தெரியாது. நம்ம வந்து நம்ம அப்பா அம்மாட்ட கேட்கும் போது அதோட கஷ்டம் என்னன்னு தெரியாது. நம்ம பிள்ளைங்க நம்மக்கிட்ட கேட்கும் போது தான் அதோட வலி என்னன்னு நமக்கு தெரியும். சரிங்களா? அதனால் காயங்கள் கண்ட பின்னே உன்னை கண்டேன் அப்பா. அப்போ அந்த காயம் வந்து எனக்கு தெரியலை, இப்போ அதை நான் அனுபவிக்கிறப்ப எனக்கு அந்த காயம் என்னன்னு தெரியுது அப்படின்னு சொல்லி மனம் நொந்து பேசுகிறது. இது எல்லோருக்குமே கஷ்டமாக தானே இருக்கும். யாருக்கும் வந்து யாருக்குமே வந்து நம்ம வந்து அந்த கஷ்டத்தை அனுபவிக்கும் போது மட்டும்தான் அந்த வலி வருத்தம் என்ன நமக்கு தெரியும். அடுத்தவங்க அதை அனுபவிக்கும் போது நமக்கு தெரியாது. ஒரு பெண் தன்னை அதிகம் காயப்படுத்தியவனை தான் அதிகம் நேசிப்பாள். ஒரு ஆண் தன்னை விரும்பியவளை தான் அதிகமாக காயப்படுத்துகிறான். இரண்டுக்கும் காரணம் அதிகமான அன்பு தான். ஒருத்தங்க மேலே பாசம் நம்ம அதிகமாக வச்சுருந்தா தாங்க நம்ம எவ்வளோ ஒருத்தங்க நம்மளை காயப்படுத்தினாலும் நம்ம வந்து நம்ம அவங்கள தான் அதிகமாக நேசிப்போம். பெண்களுக்கு வலிக்கவில்லை என்றாலும் தாங்குவதற்கு ஆள் இருப்பதால் வலிப்பது போல் நடித்தனர். பிறந்த வீட்டில், நம்ம பிறந்த வீட்டில் வலிக்கவே இல்லைனாலும் நம்ம அப்படியே வலிக்கிற மாரி நம்ம நடித்து ஆக்ஷன் பண்ணுவோம். ஆனால் புகுந்த வீட்டில் பார்த்துங்க, கரிசனம் காட்ட கணவனை தவிர வேறு யாரும் இல்லாததால் வலித்தாலும் வலிக்காதது போல் நடிக்கின்றனர். அங்கே யாருமே நம்ம கிடையாது. நம்மளை வந்து யாரும் பாவம்னு சொல்லி நம்மளை வந்து யாரும் வந்து தாங்க போகிறது கிடையாது. அதனால் எவ்வளோ வலியாக இருந்தாலும் நம்ம வலிக்காது போலே நம்ம வெளியே நடித்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஆனால் அப்பா அம்மா வீட்டில் நம்மளுக்கு தாங்கிறதுக்கு வந்து நிறைய பேர் இருப்பாங்க. இதாங்க புகுந்த வீட்டுக்கும் பிறந்த வீட்டுக்கும் உள்ள வித்தியாசம். இன்னும் அந்த எதுவுமே மாறாமல் தான் இன்னமும் இருக்குது.
தாய்மை 10 நிமிடம் சுமந்தால் தோள் கனத்து போகிறது. 10 மாதம் சுமந்தாலும் கருவறை கனப்பதில்லை. வலி என்றாலே உயிர் போகிறது என்பார்கள். ஆனால் இந்த வலியால் மட்டுமே உயிர் வரும். 10 நிமிஷம் குழந்தைங்கள தூக்கிட்டு போனாவே தோள் வலிக்குதுன்னு சொல்கிறாங்க அப்பா. ஆனால் 10 மாதம் அந்த நம்ம தாய் வந்து சுமக்கிறோம் நம்ம. அப்போ நமக்கு எவ்வளோ வலி இருக்கும். அது பிறக்கும் போது எவ்வளோ வலியை சுமக்கிறாங்க. அந்த வலியை அனுபவிச்சாதான் ஒரு உயிர் வந்து நம்ம பூமிக்கு வந்து ஒரு குழந்தை வடிவில் வருது. அதனால் என்றைக்குமே தாயை மட்டும் தெய்வமாக பாருங்கள். ஆசைக்காக கடனை வாங்கிவிட்டு பிறகு ஒவ்வொரு மாதமும் பல ஆசைகளை தியாகம் செய்வதற்கு பெயர் தான் லோன். உண்மை தானேங்க, இது எல்லா குடும்பத்துலேயும் தாங்க நடக்குது. ஆசைக்காக நம்ம வீடு வாங்கணும், கார் வாங்கணும், எல்லா பொருளும் வாங்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே லோன் போட்டு வாங்கிட்டு அப்புறமேல் பல மாதங்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஆசை கூட நம்மளால் வந்து ஒரு ஆசையை ஒரு பொருள் மேலே கூட நம்ம ஆசைப்பட முடியாது. ஏன்னா லோன் கட்டணும் லோன் கட்டணுன்னே அதை பின்னாடியே நம்ம ஓடிக்கிட்டே தாங்க இருப்போம். அம்மானா எலும்பு, அப்பானா மூளை, தங்கைனா கண், அண்ணன்னா கை, சொந்தம்னா விரல்கள், காதலினா இதயம், நண்பன் என்றால் ரத்தம். எங்கே அடிபட்டாலும் முதலில் வருவது ரத்தம்தான். ஆமாங்க, உண்மைதான். எங்கே அடிபட்டாலும் நண்பன் தாங்க முன்னாடி வந்து நிற்பான். என் நண்பன் சொல்லிட்டு அவன் தாங்க முன்னாடி வந்து நிற்பான். அவன் ரத்த சொந்தமும் கிடையாது, எந்த சொந்தமும் கிடையாதுங்க. ஆனால் வந்து நண்பன் வந்து பழகுனுங்கிற ஒரே காரணத்துக்காக முன்னாடி வந்து நிற்பாங்க. அதாங்க நண்பன். வாழ்க்கையை வரமாக அளித்த பெற்றோரின் விருப்பப்படி வாழுங்கள், வாழ்க்கை வசந்தமாகும். வாழ்க்கையில் வரமாக வந்த துணையிடம் விட்டு கொடுத்து வாழ்ந்து பாருங்கள், வாழ்க்கை வளமாகும். நமக்கு நம்ம பெற்றோர் தாங்க இந்த பூமிக்கே கொண்டு வந்தாங்க. அதுமாரி அவங்க விருப்பப்படி நம்ம சந்தோஷமாக அவங்களுக்கு என்ன தேவையோ நம்ம அதன்படி சந்தோஷமாக வாழ்ந்தாவே அவங்க ரொம்ப நாள் நல்லாவும் இருப்பாங்க, நம்மளையும் நல்லா பார்த்துப்பாங்க. அதுமாரி நமக்கு வந்த மனைவிக்கிட்டையும் நீங்கள் நல்லா பார்த்துக்கணும், சரிங்களா? பெண்கள், ஒரு பொண்ணு கோவத்தில் பேசும்போது அவள் கண்ணு கலங்குது அப்படின்னா அவள் மனசுக்குள்ள கோபத்தை விட வலியும் வேதனையும் தான் அதிகமாக இருக்கும். பெண்களை மதிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, அவங்க மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி நடந்துக்காதீங்க. ஒரு பொண்ணு கோவத்தில் பேசும்போது பாருங்கள், கண்ணெல்லாம் அப்படியே கலங்கும் பாருங்கள், கண்ணில் தண்ணி மட்டும் கடகடன்னு ஓடும். ஆனால் கோவத்தில் பேசிகிட்டு இருக்கும்போதே கண்ணில் தண்ணி மட்டும் கடகடன்னு ஓடும். அப்போ அந்த மனசுக்குள்ளே எவ்வளோ வலி இருக்கும், வேதனை இருக்கும். அதை தான் அவங்க வந்து வெளிப்படுத்த முடியாமல் கோவத்து மூலிமா வெளிப்படுத்துவாங்க. பெண்களை மதிக்காட்டியும் பரவாயில்லைங்க, அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்காதீங்க. அதுவே அவங்களுக்கு செய்கிற ஒரு நன்றியாக இருக்கும், சரிங்களா?
எல்லாமே இப்போ எல்லாமே வந்து பெண்கள் வந்து எல்லா விதத்துலேயுமே சில பேர் கஷ்டத்தை வந்து வெளியே சொல்லிடுவாங்க, சில பேர் சொல்ல மாட்டாங்க. ஓகே, பாய் நண்பர்களே, நன்றி, வணக்கம்.